sengottaiyan அவர்கள் சொன்னார், மனக்கசப்புகள் இருக்கு அப்படிங்கிறத அவர் வந்து வெளிப்படையாக சொல்றாரு. ஆனா கட்சியை விட்டு வெளியே போனார்னா அவரால் எந்த அளவுக்கு ஷைன் பண்ண முடியுங்கிறது கேள்விக்குறிதான். தனியாக ஒரு கட்சி தொடங்கி விஜய் அவர்களோட கூட்டணி வைக்க போனாலும் சரி, இது எந்த ஒரு பலனையும் கொடுக்க போறதில்லை. மாறாக அதிமுக ஒரு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். பாஜக வந்து ஒரு சின்ன காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அதுதான் சரி வரும் அப்படிங்கிறத பாக்குறாங்க. ஏன்னா கட்சியை உடைக்கிறது மூலியமா பாஜக எந்த பலனும் இருக்க போறதில்லை. ஏன்னா eps அவர்களாலேயோ டிடிவி அவர்களாலேயோ கணிசமான கட்சியை வந்து பின்னாடி கொண்டு வர முடியல. திரைமறைவு அரசியல் என்னன்னா, ஒருவேளை பாஜக அழுத்தம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது அழுத்தமா மட்டும்தான் இருக்குமே தவிர ரொம்ப அழுத்தினா ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் யார் முதல்வர்னு பேசிக்கலாம், யாருக்கிட்ட அதிகமான எம்எல்ஏ இருக்கு, யாருக்கு அதிகமான ஆதரவு கிடைக்குது அப்படிங்கிறத பத்தி பார்த்துக்கலான்ட்டு டிடிவி அவர்களும் eps அவர்களும் இருக்கலாம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, edappadi யை முதல்வர் ஆக்காம தங்கள் முதல்வர் ஆகணுங்கிற எண்ணத்தோட தான் bjp வந்து இவர்களுக்கு விசுவாசமா இருந்தா தமிழ்நாடு முழுக்க இவர்களுக்கு வேண்டியதை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு தற்காலிக நியமனம் அப்படிங்கிறத பார்க்குறாங்க,
அதான் எலெக்ஷனுக்கு முன்னாடி சில விஷயங்களை சாதிச்சுக்க பார்க்குறாங்க.
சாதிச்சுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் டிஜிபி வந்து ஒருவேளை மத்திய அரசோட கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டா இவர்களால் இங்கே எதுவுமே செய்ய முடியாது. அதனாலதான் ஒரு பொறுப்பு டிஜிபியை போட்டு இவர்களோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு இந்த நம்ம சொன்ன மாதிரி இந்த கண்டெய்னர்களில் பணங்கள் பதுக்கிறது, சீனியாரிட்டியில ரொம்ப கீழே இருக்கக்கூடியவர், 6வது பட்டியல் 7வது பட்டியல் இருக்கார் அப்படிங்கிற அவ்வளவு கீழே இருக்கக்கூடியவர் எடுத்து போடுறாங்கன்னா ஏன்னா அவருக்கு வந்து ஒரு விசுவாசமா இருப்பார். பார்த்தோம் நிறைய கமிஷனர்ஸ் நிறைய எஸ்பிஸ் வந்து இன்னைக்கு திமுக எவ்வளோ பெரிய விசுவாசிகளா இருக்காங்கன்னு நம்ம பேர் சொல்ல தேவையில்லை. சமூக வலைத்தளங்களில் இந்த மாதிரி அங்கொன்று இங்கொன்றுமா நடக்கலாம். அதை வந்து நம்ம கேள்வி கேட்கறது நியாயம். ஆனால்
இல்லை, அது ஆனால் லட்சக்கணக்கில் இருக்குது அப்படிங்கிறத தானே கேட்குறாங்க.
இது திட்டமிட்டு செய்யறாங்க அப்படின்னு ஒரு பரப்புரை உருவாக்குறாரு.
65 லட்சம்ன்றது ஒரு பெரிய நம்பர் இல்லையா?
அதான் இதுதான் ஒன்று அங்கொன்று இங்கொன்றுமா இருக்கிறத இது ஒரு அரசியலாக உருவாக்க பார்க்குறாங்க. இதை வந்து திட்டமிட்டு அரசாங்கம் செய்யுதுன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்றாங்க. ஏன்னா முக்கியமான ஒரு அமைச்சர் 700 ஓட்டு வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சு வந்து இன்னைக்கு கனிம வளத்துறையை வச்சிருக்காரு. அப்போ அப்படிப்பட்ட அமைச்சருக்கு வந்து 700 ஓட்டுல ஒரு அமைச்சராகிறாரு. அப்போ இந்த மாதிரி ஓட்டுன்னு சொல்லி பொய் சொல்றாங்கன்னு வைங்களேன். இப்போ இந்த மாதிரி நிறைய முறைகேடான ஓட்டுகள் இருக்கு. இதெல்லாம் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணும்போது அந்த ஓட்டுகள் வந்து கள்ள ஓட்டா போகாம இவர் தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
ஓ, அதனால நம்மளோட வெற்றிக்கு அது இழப்பாயிடும்ன்றதுனால தான் இங்கே பேசுகிறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை அது வந்து
பதறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ranjithkumar அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற பல்வேறு முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
sengottaiyan அவர்கள் பிரஸ் மீட்டில் சொன்ன ஒரு விஷயம், செப்டம்பர் 5ஆம் தேதி வந்து நான் மனம் விட்டு மனம் திறந்து பேசுகிறேன், அது என்ன ஏதுன்றதெல்லாம் நீங்கள் பொறுத்திருந்து கேளுங்க அப்படின்னு உங்களோட ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் இருக்கும்னு திடீர்னு சொல்லிட்டு போகிற ஒரு விஷயம். கடந்த சில காலங்களாகவே வந்து அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேலேயும் அவருடைய செயல்பாடுகள் மேலேயும் அதிருப்தியில் இருக்கிறாரு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ திடீர்னு அவர் இப்படி சொல்லியிருக்கிறது எப்படி, ஒருவேளை அதிமுகவிலிருந்து விலக போகிறாரா, அல்லது இப்போ சசிகலா அவர்கள் சொன்னது போல எல்லாரும் ஒன்றிணைணுன்ற ப்ராசஸில் இவரும் ஏதாவது அதில் இணைந்து ஏதாவது பண்ண போறாரா, சசிகலா eps கூட இணைய போறாரா, டிடிவி கூட, இப்படின்ற அந்த நிறைய கேள்விகளை உருவாக்கி இருக்கு. அவருடைய இந்த பேச்சின் பின்னணி என்ன நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமாக வந்து ரொம்ப அமைதியான, எளிமையாக, சிம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் அண்ணன் sengottaiyan அவர்கள். ரொம்ப பெரிய புரட்சி, ரொம்ப பிரச்சனையெல்லாம் பண்ணக்கூடிய நபர் இல்லை, சாஃப்டாக இருக்கக்கூடிய நபர். ஆனால் அவர் வந்து சில சொன்னார் மனக்கசப்புகள் இருக்குது அப்படிங்கிறத அவர் வந்து வெளிப்படையாக சொல்கிறார். ஆனால் கட்சியை விட்டு வெளியே போனார்னா அவரால் எந்த அளவுக்கு ஷைன் பண்ண முடியுங்கிறது கேள்விக்குறி தான். ஏன்னா கட்டமைப்பு இன்னைக்கு வந்து அதிமுகங்கிற கட்டமைப்பு எடப்பாடியார் கையில் வந்துருச்சு. அவர் பல சவால்களை எதிர்கொண்டு சசிகலா அவர்கள், டிடி அவர்கள், eps அவர்கள்னு பல பேரை எதிர்கொண்டு இன்னைக்கு கட்சியை தன் வசம் படுத்திட்டார். இன்னைக்கு பாஜகவையே கூட அண்ணாமலை அவர்களை மாற்றிட்டு நயினார் அவர்களை போட்டதுமே எடப்பாடியார் அவர்களுக்காக தான் அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குது. அப்போ தனக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லாரையுமே ஒரு வழியில் ஓரம் கட்டிட்டார். அப்படிங்கிற பொழுது இப்போ sengottaiyan அவர்கள் வெளியே வந்தாலுமே இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இருக்காது. அவர் அந்த குறிப்பிட்ட பகுதியில் மட்டும்தான் அவரோட செல்வாக்கு இருக்குது. அவர் இன்னைக்கு ஒதுங்கிட்டார். இன்னைக்கு அவர் அந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் மட்டும்தான் அவர் தன்னோட அதிகாரத்தை சுருக்கிட்டார். மற்ற இடங்கள்ல எல்லாம் எடப்பாடியார் தன்னோட ஆட்களை வந்து நிரப்பிட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால இது எந்த அளவுக்கு பெரிய சர்ச்சையாக போகுதுன்னு தெரியல. ஏன்னா அவர் தனக்கான ஆதரவாளர்களை வச்சுக்கிட்டு இன்னைக்கு செப்டம்பர் 5ஆம் தேதி பேசுகிறேங்கிறாரு. என்ன பேச போறாருங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ அநேகமாக அவர் மனக்கசப்பாக சொல்லலாம், அதிருப்தியை வெளிப்படுத்தலாம். ஆனால் அவர் வெளியே போனாருன்னா பயனளிக்க போறதில்லை அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். ஏன்னா இன்னைக்கு eps அவர்கள் வந்து வெளியே போனனால இன்னைக்கு என்னன்னு தெரியாமல் திக்கற்று இருக்காரு. இப்போ டிடி அவர்களாவது ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு.
இல்லை, வெளியே அப்போ இந்த விஷயங்கள் அவரும் யோசிச்சிருப்பாரு. அப்போது வெளியே போகாமல் உள்ளிருந்தேவும் கூட அதிமுகவினுடைய நலனுக்காக இதெல்லாம் தேவைன்னு சொல்லி, பட் அதை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான விஷயங்களாக மேபி இருந்து அதை உள்ளிருந்தே செய்வதற்கான ஒரு முடிவை எடுத்திருக்கிறாருன்ற ஒரு கோணத்திலையும் இதை யோசிக்கலாமா?
நிச்சயமா அவர் ஏதாவது ஒரு அதிருப்திகளை வெளிப்படையாக சொல்லலாம். ஆனால் அது வந்து என்னன்னா உட்கட்சி பிரச்சனையை உள்ள பேசி தீர்த்தாங்கன்னா அவர்களுக்கு நல்லது. இது வெளியே கொண்டு வரனால எந்த பயனும் அளிக்க போறதில்லை. ஏன்னா குறிப்பிட்ட தேர்தல் நேரத்தில் இவர்கள் ஃபிராக்ஷனாக போகும் பொழுது இது திமுக தான் சாதகம் அளிக்கும் போது. இவர் தனிச்சு போனாலும் eps சேர்ந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாவது விஜய் அவர்களோட கூட்டணி வச்சாலும் சரி, தனியாக ஒரு கட்சி தொடங்கி விஜய் அவர்களோட கூட்டணி வைக்க போனாலும் சரி, இது எந்த ஒரு பலனையும் கொடுக்க போறதில்லை. மாறாக அதிமுக ஒரு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஒரு முக்கியமான தலைவர், மிகப்பெரிய ஒரு ஆர்கனைசராக இருந்தவர், ஜெயலலிதா அவர்களோட விசுவாசியாக இருந்தவர். அப்ப அவர் வந்து வெளியே போனார்னா அவரால் எல்லாரையுமே இழுத்து போக முடியாது. ஏன்னா கட்சிக்கு விசுவாசமான நபர்கள். அப்ப இவர் கட்சியை விட்டு வெளியே போனார்னா இவர் கட்சிக்கு துரோகம் செஞ்சதா போயிடும். அதனால கணிசமான தொண்டர்கள் இவர் பின்னாடி போக மாட்டாங்க. அப்ப இவர் ஒரு கூட்டத்தை கொண்டு போகும் பொழுது அது பெரிய பலன் இருக்க போறதில்லை. ஸோ அதிமுக தான் இது ஒரு பெரிய சேதாரம். எடப்பாடியார் அதை எதிர்கொள்றாரா, சமாளிக்கிறாரா, பேசி சரி பண்றாரா, இல்லை வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணவங்களா அவங்கவுங்க தனியாக போனா புது தலைமையை போட்டு புது நிர்வாகிகளை போட்டு
எஸ், அந்த பாயிண்ட்டுக்கு தான் நான் வரேன். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்களை தலைமை பதவியிலிருந்து அகற்றிவிட்டு அங்கு வந்து sengottaiyan-ஐ கொண்டு வருவதற்கான வேலையா இது? கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் அவர்களுடனான sengottaiyan அவர்களுடைய சந்திப்பு, அப்போவே இந்த விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. ஆனால் அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு சைலண்ட் ஆகிட்டாரு. பட் இப்போ வந்து இன்னொரு பக்கம் இந்த சைடு இந்த விஷயம்னா, இன்னொரு பக்கம் பார்த்தா அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர்னு அந்த முதல் பிரஸ் மீட்டை தவிர வேற எங்கேயுமே அவர் சொல்லலை. அவர் நிறைய அதுக்கப்புறம் நிறைய பேட்டிகள்லாம் கொடுத்துட்டாரு. பட் எந்த ஒரு பேட்டியிலையும் எடப்பாடி பழனிசாமியோட பெயரை கூட அவர் சொல்லலை. இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்களோட நிர்வாகிகள் மத்தியில் பேசும்போதும் சொல்லலை. அப்போது இதை எப்படி எடுத்துக்கிறது? தலைமையை மாற்ற பார்க்கிறதா பாஜக?
இல்லை, அதுக்கான வாய்ப்புகள் குறைவுன்னு தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ நம்ம ஏற்கனவே eps அவர்கள் வந்து பாஜகவுக்கு தீவிர விசுவாசியாக இருந்தார். குஜராத்துக்கெல்லாம் போயிட்டு காவி துண்டெல்லாம் போட்டார், அப்பயே சொல்லப்பட்டது. இப்போ தன்னை வந்து பாஜகவுக்கு நெருக்கமாக காட்டிக்கிறாங்க. பாஜக வந்து என்றைக்குமே மத்திய பாஜக பொறுத்தளவுக்கு யார் ஆளுமை மிக்க தலைவராக இருக்காங்களோ அவர்களை தான் ஆதரிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சில நேரங்களில் காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க. இப்போ நிதிஷ்குமார் அவர்கள் மேலேயே விமர்சனம் வச்சாலுமே கூட பீகாரில் நிதிஷ்குமார் தேவை அப்படிங்கிறப்ப இணக்கமாக போயிட்டு கூட்டணி வச்சாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். நிதிஷ்குமாரும் தீவிரமாக விமர்சிச்சார், பிரதமர் modi-யை விமர்சிச்சார், பிரதமர் modi அவர்களே நேரடியாக நிதிஷ்குமார் அவர்கள் விமர்சிச்சாங்க. மகாராஷ்டிராவில் இது நடந்தது. என்சிபியை வந்து நேரடியாக பிரதமர் modi-யை தாக்கி பேசினார். அதே என்சிபியிலேருந்து ஒரு ஃபிராக்ஷன் வரும்போது அவர்கள் வந்து சேர்த்துக்கிட்டு ஆட்சி அமைச்சாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து தேர்தல் கூட்டணிகள் சில நேரங்களில் ஒரு காம்ப்ரமைஸ் நடக்கும். அப்படிதான் அதிமுக வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு அதிமுகக்காக தான் இங்கே பாஜக காம்ப்ரமைஸ் ஆயிருக்கு. இந்த கூட்டணி வேணும்னா அண்ணாமலை அவர்கள் வந்து மாற்றப்படணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இருந்தது. அது இயல்பாகவே அமைஞ்சது. அவரோட டேர்ம் பீரியட் முடியும் பொழுது அவருக்கு இணக்கமாக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன், அதிமுக இணக்கமாக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களை எந்த ஒரு போட்டியுமே இல்லாமல் எந்த ஒரு எதிர்ப்புமே இல்லாமல் கொண்டு வந்து வச்சாங்க அப்படின்னு பார்க்குறோம். தேர்ந்தெடுக்கப்பட்டதோட இவர்கள் வந்து தேர்வு செய்யப்பட வைக்கப்பட்டார் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்பாயிண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் விஷயம். அப்ப எடப்பாடி அவர்களுக்காக அதிமுக பாஜக வந்து ஒரு சின்ன காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அதுதான் சரி வரும் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. ஏன்னா கட்சியை உடைக்கிறது மூலியமா பாஜக எந்த பலனும் இருக்க போறதில்லை. ஏன்னா eps அவர்களாலேயோ டிடிவி அவர்களாலேயோ கணிசமான கட்சியை வந்து பின்னாடி கொண்டு வர முடியல. இப்போ சரத்பவார் வந்து அஜித் பவார் கட்சியை உடைச்ச மாதிரியோ, ஷிண்டே அவர்கள் கட்சியை உடைச்ச மாதிரியோ செங்குத்தா புழக்க முடியல அப்படிங்கிறது தான் யதார்த்தமான விஷயம். அவர்கள் அவர்கள் சின்ன சின்ன ஃபிராக்ஷனா வராங்களே தவிர அவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஆதரவாளர் கூட்டம் இருக்கே தவிர பெரிய ஒரு ஆதரவு கூட்டத்தோட யாராலையும் வெளியே வர முடியல. அதனால அந்த முயற்சியை பாஜக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதுதான் யதார்த்தம். ஏன்னா சசிகலா அவர்கள் வெளியே போகும்பொழுது
இங்கே நீங்கள் சொன்னீங்க, இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக ஒரு தியாகத்தை வந்து பாஜக பண்ணுச்சு, அண்ணாமலை அவர்களை மாற்றம் செய்தார்கள். அப்போ இந்த பக்கம் பாஜக எதிர்பார்க்கிற விஷயம் கூட்டணியோடு சேர்த்து ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனால் அதுக்கு எடப்பாடி பழனிசாமி இடம் கொடுக்கவே மாட்டேங்கிறார். அப்போ ஒருவேளை இதுக்காக நீங்கள் எங்களுக்கு இந்த கைமாறு கூட பண்ணாத உங்களை நாங்கள் எதுக்கு வச்சிருக்கணுன்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் sengottaiyan-ஐ மாற்றிட்டா அதிமுக கூட்டணி வேணும், அதே நேரத்தில் கூட்டணி ஆட்சியில் பங்கு வேணும், அதுக்கு eps ஒத்துழைக்கலைன்னா eps மாற்றிட்டு வேற ஒரு தலைமையை வச்சு அதிமுக கூட்டணி தொடரலாமேன்ற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல.
இல்லை, அது பின்னாடி ஒரு மறைமுக நெருக்கடியாக வேணா கொடுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு இரட்டலை யாருக்குங்கிற அந்த பிரச்சனை இன்னும் ஒரு முடிவு வராமலும் இருக்கிறது. அங்கங்கே சில சில சர்ச்சைகள் வரது வந்து ஒரு சின்ன ஒரு அரசியல் பின்னாடி இருக்கலாம். ஆனால் வந்து தலைமையை முழுமையாக மாத்திரனால பாஜக பயன் இல்லைங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இப்போ எடப்பாடியார் அவர்களுக்கு நெகட்டிவாக தான் போகும்.
அது நெகட்டிவாக ஆகிடும் தான் பார்க்குறாங்க.
ஏன்னா இப்போ எடப்பாடியார் அவர்கள் வந்து ஒரு கட்டமைப்பு கொண்டு வந்துட்டார், கட்சியை வந்து தன்வசப்படுத்திட்டார். கிட்டத்தட்ட கட்சியில் பெரும்பாலும் இன்னைக்கு அதிமுக வந்து எடப்பாடியார் அவர்கள் கையில தான் இருக்குது. சின்ன ஃபிராக்ஷன் தான் வெளியே போறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கட்சிக்குள்ளார அதிருப்தி இருக்கவர்கள், ஆளுமை இல்லாதவர்கள், செல்வாக்கு இல்லாதவர்கள் தான் ஒரு அணியாக திரள்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால இன்னைக்கு திருப்பி sengottaiyan அவர்களை கட்சியில போட்டால் அது மற்ற தலைமை ஏற்றுக்க மாட்டாங்க
ஆனால் அதே நேரம் இப்போ இருக்கிற அதிமுக மட்டும் பத்தாது, நம்ம ஜெயிக்கணும்னா ஒன்றுபட்ட அதிமுக வேணுன்ற பாயிண்ட்டு bjp க்கும் இருக்கும்ல.
நிச்சயமா. அது வந்து
ஆனால் அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர் ஒருத்தர் மட்டும்தான் தடையாக இருக்கிறார் அப்படின்னா அப்போ அவரை எடுத்து விடுவதன் மூலமாக ஒன்றுபட்ட அதிமுகவும் உருவாகிடும், அதே நேரம் நம்மளோட வெற்றியும் வந்து சாத்தியமாயிடும் அப்படின்ற பாயிண்ட்ல பாஜக காய் நகர்த்துதான்.
இல்லை, அது யதார்த்தமான கேள்வி தான். ஆனால் என்னன்னா அந்த ஒன்றுபட்ட அதிமுக வந்து நன்மை அளிக்கும். ஏன்னா டிடிவி அவர்களும் eps அவர்களும் ஒரு கணிசமான ஓட்டை உடைக்கிறாங்க. sengottaiyan போனாலும் அது பாதிப்பு தான். அதுக்காக அந்த கூட்டணியை வந்து எடப்பாடி அவர்கள் சாமர்த்தியமாக கொண்டு போறாரே தவிர அவரை மாத்திட்டா அது நடக்குங்கிற சாத்தியம் இல்லை. ஏன்னா இப்போ sengottaiyan அவர்களை தலைமையில் போடுறது மூலியமா இந்த எல்லாரும் ஒன்று சேர்ந்து அதிமுக ஆட்சி அமைச்சிருவாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். எடப்பாடி அவர்கள் அதுக்கான ஸ்பேஸை கொடுக்குறாரு. இப்போ டிடிவி அவர்கள் தனி கட்சி தொடங்கி கூட்டணிக்கு வந்தால் தயார்ன்ட்டார். முன்னாடி கட்சியில சேர்த்திக்க விருப்பம் இல்லை, வெளியேற்றப்பட்டவர்கள் திருப்ப சேர்த்திக்க விருப்பம் இல்லை. அதே நேரத்தில் கூட்டணியாக வந்தால் ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு போயிட்டாரு.
ஏன்னா இந்த நகர்வு நடக்கிற இதே டைமில் தான் இந்த சைடு சசிகலா அவர்கள் எல்லாரும் ஒன்றுபடணும்னு அவங்க சொல்கிறாங்க, eps அவர்களும் அதே தான் முன்மொழிகிறாரு, டிடிவியும் ஒரு பக்கம் அப்படி பேசிகிட்டு இருக்கிறாருன்ற போது இரண்டு நகர்வுகளும் கிட்டத்தட்ட பேரலாக நடக்கிற மாதிரி தானே இருக்கு.
நிச்சயமா இப்போ eps அவர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதா இருந்தால் சந்திப்புகள் ஏற்பட்டிருக்கும். பிரதமர் modi அவர்கள் வந்தப்ப அந்த சந்திப்பு நடக்கல. இப்போ அதிலேயே தெரிஞ்சு போச்சு eps அவர்கள் வந்து விலக்கி வைக்கப்படுறாருன்னு. அதே மாதிரி அவரும் வந்து நயினார் நாகேந்திரன் ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படிங்கிறத வந்து பகிரங்கமாக சொன்னார். பிரஸ் மீட்ல சொல்ற அளவுக்கு ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் அப்படிங்கிறப்ப அவருக்கே வந்து நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு சந்திப்பு ஏற்படுத்தலை அப்படிங்கிறப்ப அங்கே வந்து eps அவர்களுக்கு எந்த பதிலும் சொல்ல முடியாது, ஒரு நெருக்கடியில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அங்கே வந்து அதிமுக எடப்பாடி கையில் போயிருச்சு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இதை வந்து மீண்டும் வந்து மாத்துறது வந்து பாஜக எந்த ஒரு பயனும் அளிக்காது. வேலை ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னா செய்யலாம். இப்போ வந்து ஒரு சீட் பார்கெனுக்காக சின்ன ஒரு அழுத்தமாக வேணா அதை நம்ம எடுத்து பார்க்கலாம். அது பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு நம்ம திரைமறைவு அரசியல் என்னன்னா, ஒருவேளை பாஜக அழுத்தம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது அழுத்தமாக மட்டும்தான் இருக்குமே தவிர ரொம்ப அழுத்தினா ஒண்ணுமே இல்லாமல் போயிருங்கிறது தான் யதார்த்தம். அதனால சீட் அதிகமாக கேட்கறது ஒரு பார்கெனிங் பவராக பாஜக அதை வந்து யூஸ் பண்ணலாம். இரட்டலை முடக்கிடும், தலைமை மாற்றிடுவோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு மிரட்டலாக கூட இருக்கலாம். அதை வந்து எடப்பாடி சாமர்த்தியமாக பயன்படுத்தி சாமர்த்தியமாக எதிர்கொள்ளலாம். இல்லாட்டி இது ரெண்டு பேருக்குமே நஷ்டம் தான். ஏன்னா தேர்தல் நேரத்தில் இந்த ஒரு சிக்கல் வந்தால் கட்சி திரும்ப தலைமை மாற்றினா தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்படும். ஒருவேளை பைஃபோர்ஸாக அவங்க தொண்டர் தலைமையை மாற்றினாங்கன்னா, sengottaiyan அவர்களுக்கு பைஃபோர்ஸாக கொடுத்தாங்கன்னா இது இந்த அதிமுக வந்து நிலைச்சிருக்காது அப்படிங்கிறது தான் யதார்த்தமானது.
இதில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நோக்கிய அண்ணாமலை அவர்களினுடைய இந்த மாற்றத்தை வந்து அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவாளர்களோ பாஜகவினரோ இந்த பக்கம் அதிமுகவினரோ அக்செப்ட் பண்ணிக்கிற வகையில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா திடீர் இந்த மாற்றத்தை?
இல்லை, அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் வந்து அது பெரிய அதிருப்தியில் இருக்கிறாங்க. வேலைகள் குறைஞ்சிருச்சு, பாஜகவோட வேகம் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் மத்திய அரசுக்கும் இது தெரியாமல் இல்லை, அவர்கள் மத்திய பாஜகவுக்கு இது தெரியாமல் இல்லை, அவர்களும் வந்து இந்த காம்ப்ரமைஸ் மூலியமா ஒரு சின்ன டிராபேக் இருக்குங்கிறது தெரியும். ஆனாலும் 2029 தான் இலக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் போனதாண்டி வந்து எந்த ஒரு சீட்டுமே கிடைக்கல. அது வந்து ஒரு பெரிய டிராபேக்காக போயிருக்கு. இன்னைக்கு மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக மத்தியில் இருக்கக்கூடிய காரணம் தமிழ்நாட்டில் ஒரு கணிசமான சீட்டுகள் கிடைக்கல. இங்கே ஒரு 10-15 சீட்டு கிடைச்சிருந்துச்சுன்னா அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அதனால இங்கே வந்து 2029 ரொம்ப குரூஷியல். ஏன்னா மத்திய வட இந்தியாவில் இன்னும் சீட்டுகள் குறையலாம். ஏன்னா தொடர்ந்து 3 பீரியடாக ஆட்சியில் இருக்க போகிறாங்க. இப்போ 4வது பீரியடாக ஆட்சிக்கு வரணும்னா அங்கே இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சியை எதிர்கொள்ளணும். அப்போ தென்னிந்தியாவில் ஒரு கணிசமான வாக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது பார்க்குறாங்க. இன்னொன்று இங்கே புறக்கணிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் உருவாக்கப்படுது. ஸோ தென்னிந்தியா தனி, வட இந்தியா தனி அப்படிங்கிற ஒரு பிம்பம் உருவாக்கப்படுது. அதையும் உடைக்கணும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் குறி வைத்திருக்கிறார். அதனால தென்னிந்தியாவில் ஒரு கணிசமான எம்பி சீட்டை எடுத்து பாஜக கால் ஊனணும். அதுக்கப்புறம் தான் வந்து ஆட்சியை பிடிக்கணும். ஏன்னா மகாராஷ்டிரால பீகார்லையுமே பல காம்ப்ரமைஸை கொடுத்தாங்க, ஒடிசாலையுமே பல காம்ப்ரமைஸை கொடுத்து இன்னைக்கு ஆட்சிக்கு வந்துட்டாங்க. பீகார்ல இன்னைக்கு ஒரு காம்ப்ரமைஸ் கொடுத்துருக்காங்க. நிதிஷ்குமார் அவர்கள் தான் அவர்கள் தலைமையில் போறாங்க. நாளைக்கு அங்கே வந்து தனிச்ச ஆட்சி வரலாம். இன்னைக்கு மகாராஷ்டிரால ஓரளவுக்கு வந்து இன்னைக்கு பாஜக ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சில காம்ப்ரமைஸை கொடுத்தாதான் அங்கே வர முடியும். ஆந்திரால சமரசம் பண்ணி ஆட்சியில் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆட்சியில் அங்கம் வகிக்கிறாங்க. இதே சந்திரபாபு நாயுடுவோட பிரச்சனை இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி பல பல பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட ஆட்சிக்கு வரதுக்கு ஒரு வழியாக தான் கூட்டணியை பார்க்குறாங்க. அடுத்த 5 ஆண்டுகள் கழிச்சு திரும்ப அண்ணாமலை அவர்களை கொண்டு வர மூலியமா கட்சியை வளர்த்திக்கலாம் அப்படின்னு கூட அவங்க எதிர்பார்த்திருக்கலாம். இன்னைக்கு ஒரு காம்ப்ரமைஸ், இது வந்து தற்காலிக ஒரு வெற்றிக்காக காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நான் வந்து என்டிஏவில் இருக்கிறேனா இல்லையா அப்படிங்கிறத நயினார் தான் சொல்லணும்னு டிடிவி சொல்கிறார் இல்லையா? ஸோ இது வந்து டிடிவி ஒரு அதிருப்தியில் இருக்கிறார், டிடிவி இதன் மூலமாக வெளியே போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு கேள்விகளை அவருடைய ப்ரெஸ் மீட்டு அப்புறமா எழுந்திருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தா டிடிவி விஜய் ஆதரித்து பேசுகிறார், ஒரு மாதிரி பாசிட்டிவாக பேசுகிறார். இது எப்படி பார்க்கறது? டிடிவி அந்த பக்கம் போவார் அப்படின்னு எதிர்பார்க்கிறதா? அவருடைய அதிருப்திக்கான காரணங்கள் என்ன அப்படின்றது?
நிச்சயமாக சொன்ன மாதிரி எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் இவர்கள் வந்து வரத்துக்கு ஒரு சின்ன தயக்கம் இருக்கும். எடப்பாடியார் தான் முதல்வர் அப்படின்னு சொன்னால் என்டிஏ ஆட்சி அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பங்களிப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஆட்சி அமைச்சதுக்கப்புறம் யார் முதல்வர்னு பேசிக்கலாம், யாருக்கிட்ட அதிகமான எம்எல்ஏ இருக்குது, யாருக்கு அதிகமான ஆதரவு கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கலான்ட்டு டிடிவி அவர்களும் ops அவர்களும் இருக்கலாம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா எடப்பாடியை முதல்வர் ஆக்காம தங்கள் முதல்வர் ஆகணுங்கிற எண்ணத்தோட தான் அவர்கள் காய் நகர்த்துறாங்கன்னு அர்த்தம். அதை வந்து எடப்பாடி அவர்கள் ஏற்றுக்காம இவர்கள் கூட்டணியை வச்சு கூட்டணியை கொடுத்து அப்புறப்படுத்த பார்க்கலாம். இப்போ பாஜகவை பொறுத்தளவுக்கு டிடிவி அவர்கள் வேணுமா eps அவர்கள் வேணுமான்னு பார்த்தா eps அவர்கள் தான் வேணும். ஏன்னா அவர்கிட்ட தான் கட்சி இருக்குது, அவர்கிட்ட தான் பெரும்பான்மையான தொண்டர் படை இருக்குது, அதிகமான ஆதரவு இருக்குது. ஸோ அவர் தான் பயனளிக்க போறாரே தவிர கடந்த காலத்தில் இவர்களெல்லாம் கூட்டணியில் வச்சிருந்தனால எந்த ஒரு பயனும் கிடைக்கல, அவுட்கம் எதுவுமே இல்லை. ஒரு கணிசமான ஓட்டு வங்கி உயர்ந்தாலுமே கூட டிடி அவர்களாலேயோ ops அவர்களாலேயோ ஒரு எம்பி சீட் கூட கிடைக்கல. அதுவே அதிமுக கூட இருந்திருந்தால் கணிசமான சீட்டுகளை ஜெயிச்சிருக்கலாம். இரண்டாம் இடத்துக்கு பாஜக வந்தாலுமே கூட வெற்றிங்கிறது அங்கே கிடைக்காம போயிடுச்சு. அதனால eps தலைமையில் கூடிய அதிமுகவோட இணைஞ்சாதான் பாஜகவுக்கு நேரடியாக பெனிஃபிட் கிடைக்குங்கிறனால eps அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால தங்கள் புறக்கணிக்கப்படுறோம், தங்களோட எண்ணம் செயல்படலைங்கிறப்ப ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க. ஒருவேளை இது சரிப்பட்டு வராதப்ப தங்களோட ஓட்டு வங்கியை தக்க வைக்கிறதுக்காக விஜயோட சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கலாம். இல்லை வேறு வழி இல்லை, இங்கே போனால் தான் சமாளிக்க முடியும்னு பாஜகவோட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஸோ இதில் நான் முன்னாடியே கேட்கணும்னு நினச்ச ஒரு விஷயம்தான், டிஜிபி நியமனம். அதில் வந்து என்ன நடந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? தற்போது ஒரு பொறுப்பு டிஜிபியாக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க இப்போது வெங்கட்ரமன் அவர்கள். அப்போது இதுக்கு ஆனால் ஒரு அந்த 8 பேர் பட்டியல் ஏன் வந்து ஒரு இது ரெடி பண்ணியிருந்தாங்க, பட் அது வந்து அனுப்பினாங்களா இல்லையா அப்படிங்கிறதுல ஒரு பெரிய கேள்வி இருக்குது. ஏன் அனுப்பலைன்ற ஒரு கேள்வி இருக்குது. அதில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற டாப் 3 பர்சன்ஸை வந்து அதிலிருந்து ஏன் ஒருத்தரை சூஸ் பண்ணல அப்படின்ற நிறைய கேள்விகள் இதன் பின்னணியில் எழுந்த வண்ணம் இருக்குது. ஸோ டிஜிபி நியமனத்தின் பின்னணியில் நடந்தது என்ன அப்படிங்கிறதுல தொடர்பாக உங்களுக்கு என்ன தகவல்கள்?
நிச்சயமாக வந்து இப்போ இந்த டிஜிபி ரேங்கில் இருக்கக்கூடியவர்கள் வந்து மத்திய அரசோட கட்டுப்பாட்டிலையும் இருப்பாங்க. ஹோம் செக்ரட்டரி வந்து ஹோம் செக்ரட்டரி ஹோம் டிபார்ட்மெண்ட் கீழே இருப்பாங்க. இந்த டிஜிபி நியமனத்துலையுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட தலையீடு இருக்கும். யூபிஎஸ்சி மூலியமாக தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஹோம் செக்ரட்டரியும் இருப்பாங்க. அதில் இந்த மாதிரி ஒரு குழு இருக்குது, ஒரு கமிட்டி இருக்கிறாங்க. இந்த கமிட்டியோட பரிந்துரையின்படி தான் நடக்கணும். மத்திய அரசோட தலையீடும் அதில் இருக்கும். இதுதான் வந்து நீதிமன்ற வழிகாட்டுதல் அப்படிங்கிறது பார்க்குறோம். ஸோ யூபிஎஸ்சியில் இந்த லிஸ்ட்டை கொடுத்து அந்த லிஸ்ட்டும் மாநில அரசும் ஒத்துழைச்சு, ஏன்னா மாநிலத்தோட முதல்வரும் அதில் வந்து முதல்வருக்கு தான் முக்கியமான பங்கு அப்படிங்கிறனால மாநிலத்தோட முதல்வரும் வந்து அதில் வந்து முக்கியமான செலெக்ஷன் இதில் இருக்கார். ஸோ ஹோம் செக்ரட்டரி வந்து அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி யார் இந்த 3 பேர் பட்டியலில் யாருக்கு வந்து அதிகமான இது இருக்குது, சீனியாரிட்டி இருக்குது, யாருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்குது, இதெல்லாம் பார்க்கும்பொழுது அந்த லிஸ்ட்டை வந்து ஃபைனல் பண்ணி கொடுப்பாங்க. இது ஏற்கனவே ஒரு 3 பேர் கொண்ட லிஸ்ட் வந்து கொடுத்ததாகவும் அதில் வந்து மத்திய அரசு சொல்லக்கூடியவர்கள் இவர் நியமிக்க விருப்பம் இல்லாதனால அப்படியே தள்ளி போடுறாங்க. ஏன்னா அந்த குறிப்பிட்ட காலகட்டம் வந்து ஒரு இடைவேளை வந்து திமுகவுக்கு தேவைப்படுது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் என்னதான் டிஜிபி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பேச்சை கேட்டாலுமே கூட சென்ட்ரல் கவர்மெண்டால அவரை வந்து டெபுடேஷனில் எங்கே வேணால் எடுக்க முடியும். அதனால மத்திய அரசுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கிறாங்க. யூபிஎஸ்சி கட்டுப்பாட்டில் தான் ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க. அதனால மாநிலத்தோட மத்திய அரசுக்கு கட்டுப்பட்டு போகிறாங்க. அப்போ புதுசாக வரக்கூடிய டிஜிபி வந்து ஒருவேளை திமுகவுக்கு ஒரு தலைவலியாக வந்துட்டா, ஏன்னா ஆட்சி மாற்றம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி வரக்கூடிய டிஜிபி வந்து மத்திய அரசோட இணக்கமாக போயிட்டா திமுகவுக்கு ஒரு நெருக்கடியாக போயிடும். ஏற்கனவே ஒரு ஏடிஜிபி வேற கைது செய்யப்பட்டார். பெரிய ஒரு காவல்துறைக்கு ஒரு பெரிய இழுக்காக இருந்தது. ஒரு கடத்தல் வழக்கில் ஏடிஜிபி கைது செய்யப்பட்டு சஸ்பெண்ட் பண்ணப்பட்டு நீதிமன்ற விசாரணையில் இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் டிஜிபி வந்து ஒருவேளை மத்திய அரசோட கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டா இவர்களால் இங்கே எதுவுமே செய்ய முடியாது. அதனால தான் ஒரு பொறுப்பு டிஜிபியை போட்டு இவர்களோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு இந்த நம்ம சொன்ன மாதிரி இந்த கண்டெய்னர்களில் பணங்கள் பதுக்கிறது, ஃபண்டெல்லாம் எங்கெங்கே மொபிலைஸ் பண்ணணும், இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் மத்திய அரசு சொல்லக்கூடிய மத்திய அரசுக்கு சாதகமாக வந்தாலும் தங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிறத கூட
ஆக்சுவலாக அந்த எலெக்ஷன் டைம் வரும்பொழுது எலெக்ஷன் கமிஷன் முடிவு பண்ணுவாங்க இல்லையா? அப்போ வந்து ஒரு டிஜிபியை எலெக்ஷன் கமிஷன் நியமிப்பாங்கன்ற ஒரு ப்ராசஸ் வேறு இருக்குது.
நியமிப்பாங்க. நிச்சயமாக அவங்களோட கண்ட்ரோலுக்கு போயிடும்.
ஓகே,
எலெக்ஷன் நேரத்தில் எலெக்ஷன் கமிஷனோட கண்ட்ரோலுக்கு போகும். ஒருவேளை அது வரைக்கும் இவர்கள் இவரை வச்சே காலத்தை ஓட்டுறதுக்கான முயற்சியாகவும் இருக்கலாம். ஏன்னா இப்போ பொறுப்பு டிஜிபியை போட்டு இன்னொரு 5 மாதம் 6 மாதம் இவர்கள் காலதாமதம் பண்ணிட்டாங்கன்னா தேர்தல் நேரம் வந்துட்டு தேர்தல் அதுக்கப்புறம் எப்படியுமே இவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்காது. ஸோ இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் இவர்களோட சொல் பேச்சு கேட்கக்கூடிய ஒருத்தர் வேணும் அப்படிங்கிறனால தான் சீனியாரிட்டியில் ரொம்ப கீழே இருக்கக்கூடியவர், 6வது பட்டியல் 7வது பட்டியல் இருக்கார் அப்படிங்கிற அவ்வளவு கீழே இருக்கக்கூடியவர் எடுத்து போடுறாங்கன்னா ஏன்னா அவருக்கு வந்து ஒரு விசுவாசமா இருப்பார். இத்தனை பேரை தாண்டி பைபாஸ் பண்ணி இவருக்கு ஒரு அந்த பொறுப்பு டிஜிபி கொடுக்கும் பொழுது அவரோட கிரேடு உயருது. அதனால் அவர் என்ன பண்ணுவார், காலத்துக்கும் விசுவாசமாக இருப்பார் அப்படிங்கிறத பார்க்குறோம். பார்த்தோம் நிறையா கமிஷனர்ஸ், நிறைய எஸ்பிஸ் வந்து இன்றைக்கி திமுக எவ்வளோ பெரிய விசுவாசிகளாக இருக்காங்கன்னு நம்ம பேர் சொல்ல தேவையில்லை. சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய அளவுக்கு சர்ச்சையாகிட்டு இருக்காங்க. அதாவது எஸ்பி, கமிஷனர் இவங்கெல்லாம் வந்து யாருன்னு தெரியாமல் இருந்த காலகட்டங்கள் போய் இன்றைக்கி அவங்களுக்கு வந்து ஒரு சோசியல் மீடியா ஃபேன் குரூப் உருவாக்கிட்டு இன்றைக்கி நான் யார் திமுகவோட ஊதுகுழலாக நிறைய பேர் செயல்பட்டு இருக்காங்க. சில எஸ்பிகள், சில கமிஷனர்கள் பேர் சொல்ல விரும்பல, அவர்கள் வந்து திமுகவினோட தொண்டர் படையான்னு தெரியாத அளவுக்கு வந்து திமுக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த அளவுக்கு விசுவாசமாக மாறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது டிஜிபி வந்து இவர்களுக்கு விசுவாசமாக இருந்தால் தமிழ்நாடு முழுக்க இவர்கள் வேண்டியதை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு தற்காலிக நியமனம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அதான் எலெக்ஷனுக்கு முன்னாடி சில விஷயங்களை சாதிச்சுக்க பார்க்குறாங்க.
சாதிச்சுக்கிறாங்க நிச்சயமா. ஏன்னா வேற டிஜிபி வந்தால் அது மத்திய அரசுக்கு சாதகமாக போக வாய்ப்புகள் இருக்குது. அவர்கள் மத்திய அரசோட பேச்சை கேட்டு நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தேர்தல் நெருங்குற நேரம், இன்னும் சில மாதங்களில் தேர்தல் நடைபெறி வந்துடும். அப்போ முதல்வரோட அதிகாரம் கேள்விக்குறியாயிரும், ஆட்சி மாறவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வரக்கூடிய டிஜிபி வந்து இப்போ இருக்கக்கூடிய மாநில அரசோட கட்டுப்பாட்டில் இருப்பாருன்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. அதனால தான் பொறுப்பு டிஜிபி வச்சு தங்களுக்கு தேவையானதை சாதிச்சுக்க பார்க்குறாங்க.
நிறைவாக ஒரு விஷயம் சார், இப்போது அந்த ஓட் சோரி விவகாரம், RAHUL GANDHI அதை ரொம்ப பெரிதாக கையில் எடுத்து ஏற்கனவே ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்குன்னு ஒரு பெரிய இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். பட் இப்போது ரீசெண்டாக அது தொடர்பான அந்த நடைப்பயணம் முடிவில் வந்து சொல்லும் பொழுது ஒரு ஹைட்ரஜன் பாம் வந்து ரெடியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம விட்டது வந்து ஒரு நார்மல் ஆட்டம் பாம் மாதிரி, பட் இது வந்து ஒரு ஹைட்ரஜன் பாம், அது கூடிய சீக்கிரம் வெடிக்க இருக்குன்ற மாதிரி பேசியிருந்தார். ஸோ இது அவரும் ஏற்கனவே சொன்னதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷன் அது ஒரு பெரிய விளக்கமும் கொடுத்துருந்தாங்க. பட் அதையும் தாண்டி திரும்பவும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நான் ஆதாரத்தோடு வெளிப்படுத்த இருக்கிறேன்னு அவர் சொல்கிறது, இதுக்கு பின்னாடி ஜனநாயகமே கேள்விக்குறியாகுதுன்ற அந்த விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறது?
இல்லை, RAHUL GANDHI அவர்கள் வந்து நிறையா முயற்சிகள் எடுக்கிறாரு, எல்லாமே ஃபெயிலியராக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னொன்று வந்து இவர் வந்து நிறையா பேர் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாரு, அதை எதையுமே நிரூபிக்கிறது இல்லை. குறிப்பாக வந்து எலெக்ஷன் கமிஷன் மேலே தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறார், ஆனால் எங்கேயுமே இவர் நிரூபிக்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி நீதிமன்றங்களில் போயிட்டு மன்னிப்பு கேட்டுறாரு, RSS விமர்சிச்சாரு, modi திருடன் சொல்லி விமர்சிச்சார், இதுக்கெல்லாம் வந்து நீதிமன்றத்தில் கொட்டு வாங்கிட்டு வந்தாருன்னு பார்த்தோம். அதே மாதிரி ஓட்டு மிஷினில் வந்து மால் ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னாரு, ஆனால் மால் ப்ராக்டிஸ் எதுவுமே இவர் நிரூபிக்கல. தேர்தல் ஆணையம் கூப்பிடும்பொழுது போக மாட்டேங்கிறாங்க. அது அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், RAHUL GANDHI-யாக இருக்கட்டும், எல்லாமே குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில் ஒரு அரசியல் பண்ணிட்டு அதை நிரூபிக்க தவறுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த ஓட் சோரி அப்படிங்கிறது வந்து ஒருத்தருக்கு 2-3 ஓட்டு இருக்குது அப்படிங்கிறது இயல்பாக இருக்கிறது. இப்போ வீடு மாற்றும் பொழுது பழைய அட்ரஸில் ஒரு ஓட்டு கொடுத்துருப்பாங்க, புது இடத்துல போயிட்டு அங்கே ஒரு ஓட்டை பதிவு பண்ணுவாங்க. பழைய ஓட்டை வந்து யாருமே வந்து நீக்கம் கேட்கறதில்ல, புது ஓட்டை பதிவு பண்ணுற ஆர்வம் பழைய ஓட்டை நீக்கிறதுல கிடையாது. அப்போ அதே மாதிரி 2-3 ஓட்டுங்கிறது சில பேருக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதெல்லாம் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. இது வந்து உடனே அது ஓட்டு திருடு அப்படிங்கிறாங்க. இது வந்து தவறான தகவலாக இருக்குது. சில நேரங்களில் அந்த வாடகை வீட்டிலேருந்து வேறு வீட்டுக்கு போகும்பொழுது நான் தவறுகள் நடக்கலாம். இப்போ நான் எலெக்ஷன் கமிஷன் முழுக்க முழுக்க 100% பர்ஃபெக்டாக செயல்படுதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அட்ரஸில் வெரிஃபிகேஷன் வரும்பொழுது ஆள் இல்லாட்டி அந்த ஓட்டுகள் நீக்கப்படலாம். இந்த மாதிரி அங்கொன்று இங்கொன்றுமா நடக்கலாம். அதை வந்து நம்ம கேள்வி கேட்குற நியாயம். ஆனால்
இல்லை, அது ஆனால் லட்சக்கணக்கில் இருக்குது அப்படிங்கிறது தானே கேட்குறாங்க.
இது திட்டமிட்டு செய்கிறாங்க அப்படின்னு ஒரு பரப்புரை உருவாக்குறாரு.
65 லட்சம்ன்றது ஒரு பெரிய நம்பர் இல்லையா?
அதான் இதுதான் ஒன்று அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்கிறத இது ஒரு அரசியலாக உருவாக்க பார்க்குறாங்க. இதை வந்து திட்டமிட்டு அரசாங்கம் செய்யுதுன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணுறாங்க. ஏன்னா இந்த ஓட்டுகளை குறைக்கிறது மூலியமா யார் யாருக்கு ஓட்டு போட போறான்னு பகிரங்கமாக தெரிய போறதில்ல. காங்கிரஸ் கட்சி உறுப்பினர் அட்டை வச்சிருக்கவங்களோட ஓட்டெல்லாம் எடுத்துட்டாங்கன்னு சொன்னா கூட கேள்வி கேட்கலாம். சாமானிய மக்களோட ஓட்டை வந்து அவன் பாஜகவுக்கு போடுவானா, காங்கிரஸுக்கு போடுவானா, ஓட்டு போடுவானா எதுவுமே தெரியாது. நோட்டாக்கு போட யாருக்கு போட போறான்னு தெரியாது. அப்போ அவங்க ஓட்டை வந்து அரசாங்கம் இல்லாமல் பண்ணுறதுனால அரசுக்கு என்ன லாபம்? இது வந்து ஒரு ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அதிகமான வாக்காளர் இருக்காங்க, போலி வாக்காளர் இருக்காங்க, அதெல்லாம் சரி பண்ணணும் தான் அரசாங்கம் ஒரு முயற்சி எடுக்குது. இதில் சில குறைபாடுகள் இருக்கலாம். நம்ம சொன்ன மாதிரி இப்போ வாடகை வீட்டில் இருக்கவங்க வீடு மாறும் பொழுது அந்த வீட்டில் பழைய வீட்டு அட்ரஸில் அந்த ஆள் இல்லைன்னா அதை வந்து எடுக்கிறாங்க. இந்த மாதிரி சில சில பேருக்கு அசௌகரியங்கள் வரலாம். அதை தான் அரசாங்கம் சொல்லுது, திரும்ப போய் பதிவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்குது. இப்போ இது வந்து ஒரு அரசியலாக பண்ணுறாங்களே தவிர இதில் எந்த ஒரு நியாயமான இதுவும் கிடையாது. மக்கள் தக்க பாடம் கொடுப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
தமிழ்நாட்டிலையும் இதில் வந்து பாஜக வந்து வாக்காளர் பெயர் பட்டியல் அதில் முறைகேட்டில் ஈடுபடலாம், அதனால் மக்கள் உஷாராக இருக்கணும் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் இங்கே சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, இதில் வந்து என்னன்னா போலி வாக்காளர்கள் அதிகமாக உருவாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி ஒருத்தரே வந்து 4 ஓட்டு வச்சிருப்பாங்க, 4 தொகுதியில் ஓட்டு வச்சிருப்பாங்க, 4 வார்டில் ஓட்டு வச்சிருப்பாங்க. அப்போ இது வந்து கள்ள ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ ஒருத்தருக்கு 4 ஓட்டு எதுக்கு? அப்போ நான் மிச்சம் 3 ஓட்டு வந்து கள்ள ஓட்டாக தானே விழுகுது. ஏன்னா இவர் ஒரே ஆள் 3 4 ஓட்டு போட முடியும் அப்படிங்கிறது இது கள்ள ஓட்டு. அப்போ அது வந்து அது இன்னும் ஜனநாயகத்துக்கு ஆபத்து தானே. அப்போ அது வந்து யாருக்கு வேணால் சாதகமாக இருக்கும். ஆளும் அரசு வந்து இன்னும் அதை வந்து சாதகமாக பயன்படுத்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ திமுக இதை தான் பயன்படுத்துது, அதனால தான் பயப்படுறாங்க. ஏன்னா எப்படி இவ்வளோ ஓட்டுகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்க? சில தொகுதிகளில் முக்கியமான ஒரு அமைச்சர் 700 ஓட்டு வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சு வந்து இன்னைக்கு கனிம வளத்துறையை வச்சிருக்காரு. அப்போ அப்படிப்பட்ட அமைச்சருக்கு வந்து 700 ஓட்டில் ஒரு அமைச்சராகிறாரு. அப்போ இந்த மாதிரி ஓட்டு சோறுன்னு சொல்லி பொய் சொல்கிறாங்கன்னு வைங்களேன். இப்போ இந்த மாதிரி நிறைய முறைகேடான ஓட்டுகள் இருக்குது. இதெல்லாம் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணும்பொழுது அந்த ஓட்டுகள் வந்து கள்ள ஓட்டாக போகாமல் இவர் தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
ஓ, அதனால நம்மளோட வெற்றிக்கு அது இழப்பாயிடும்ன்றதுனால தான் இங்கே பேசுகிறாங்கன்னு சொல்ல வரீங்களா, பதறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, அது வந்து நான் திமுக பதறதுக்கான முக்கியமான காரணம் அதுதாங்கிறேன். ஏன்னா கள்ள ஓட்டு போடுறது திமுக, இது ஆரம்ப காலத்துலேருந்து ஆரம்பிச்சு வச்சாங்க. இப்போ இவர்களுக்கு பயம் என்னன்னா இந்த மாதிரி ஓட்டெல்லாம் குறைச்சாங்கன்னா நம்ம கள்ள ஓட்டு போட முடியாமல் போயிடும், வெற்றி வாய்ப்புகள். ஏன்னா பல தொகுதிகளில் 500 1000 ஓட்டு வித்தியாசத்தில் தான் திமுக ஜெயிச்சுது. ஸோ இந்த மாதிரி ஓட்டெல்லாம் குறைச்சிட்டாங்கன்னா நாளைக்கு திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைச்சிடும், கள்ள ஓட்டு போட முடியாதுங்கிற பதட்டத்திலையும் பயத்திலையும் தான் காங்கிரஸும் திமுகவும் துடிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஓகே, ஸோ இந்த விவகாரத்தில் அடுத்தடுத்து நகர்வுகள் அண்ட் தேர்தல் ஆணையத்தினுடைய விளக்கங்கள் இதெல்லாம் பொறுத்திருந்து வரும்போது பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றிங்க.